அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள். இனி நம்ம 8ஆம் வகுப்பு புவியியல், குடிமையியல் மற்றும் பொருளாதாரத்திலேருந்து முக்கியமான ஒரு 26 வினாக்கள் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள். உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி டிசம்பர் 5. உலக மண் நாளாக கடைபிடிக்கப்படும் நாள் டிசம்பர் 5. இரண்டாவது வினா, பருத்தி வளர ஏற்ற மண் எது? பருத்தி வளர ஏற்ற மண் எது? இதற்கான விடை பாருங்க. ஆப்ஷன் பி கரிசல் மண். பருத்தி வளர ஏற்ற மண் கரிசல் மண். மூன்றாவது வினா, பாறைகளை பற்றிய அறிவியல் சார்ந்த படிப்பு எது? பாறைகளை பற்றிய அறிவியல் சார்ந்த படிப்பு எது? இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் சி பாறையியல். பாறைகளை பற்றிய அறிவியல் சார்ந்த படிப்பு பாறையியல். நாலாவது வினா, செயல்படும் எரிமலை எது? கீழ்கண்டவற்றுள் செயல்படும் எரிமலை எது? இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் சி பாரன் தீவு. செயல்படும் எரிமலை பாரன் தீவு. ஐந்தாவது வினா, புவியின் மேற்பரப்பில் டேஸ் வகையிலான கனிம வகைகள் உள்ளன. புவியின் மேற்பரப்பில் டேஸ் வகையிலான கனிம வகைகள் உள்ளன. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 2000 வகையிலான கனிம வகைகள் உள்ளன. ஆறாவது வினா, ஊடுருவிய தீப்பாறைகளுக்கு எடுத்துக்காட்டு தருக. ஊடுருவிய தீப்பாறைகள் எடுத்துக்காட்டு தருக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பவளப்பாறை. அடுத்த வினா, சம அளவுள்ள வெப்பநிலையை இணைக்கும் கற்பனை கோடு எது? சம அளவுள்ள வெப்பநிலையை இணைக்கும் கற்பனை கோடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஐசோதெர்ம். சம அளவுள்ள வெப்பநிலையை இணைக்கும் கற்பனை கோடு ஐசோதெர்ம். எட்டாவது வினா, சம மலையளவு கோடுகள் எது? கீழ்கண்டவற்றுள் சம மலையளவு கோடுகள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஐசோஹைட்ஸ். சம மலையளவு கோடு ஐசோஹைட்ஸ். அடுத்த வினா, சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு எது? சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு எது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் டி ஐசல்லோ பார். சம காற்றழுத்த மாறுபாட்டு கோடு ஐசல்லோ பார். பத்தாவது வினா, சம சூரிய வெளிச்ச கோடு எது? சம சூரிய வெளிச்ச கோடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஐசோகெல். சம சூரிய வெளிச்சக்கோடு ஐசோகெல். 11வது வினா, புவியில் அதிகபட்ச வெப்பம் பதிவான இடம் எது? புவியில் அதிகபட்ச வெப்பம் பதிவான இடம் எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிரீன்லாந்து மலைத்தொடர். புவியில் அதிகபட்ச வெப்பம் பதிவான இடம் கிரீன்லாந்து மலைத்தொடர். 12வது வினா, கடல் மட்டத்தில் உள்ள நிலையான காற்றழுத்தத்தின் அளவு டேஷ் மில்லிபார் ஆகும். கடல் மட்டத்தில் உள்ள நிலையான காற்றழுத்தத்தின் அளவு டேஷ் மில்லிபார் ஆகும். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1013.25. அடுத்த வினா, புவியில் உள்ள நன்னீர் சதவீதம் எவ்வளவு? புவியில் உள்ள நன்னீர் சதவீதம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 2.8%. புவியில் உள்ள நன்னீர் சதவீதம் 2.8. அடுத்த வினா, புவியில் உள்ள மொத்த நீரில் உவர்ப்பு நீரின் சதவீதம். புவியில் உள்ள மொத்த நீரில் உவர்ப்பு நீரின் சதவீதம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 97.2%. 15வது வினா, தூறல் என்பது டேஸ். தூறல் என்பது டேஸ். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி நீர் 0.5 மில்லிமீட்டர் விட்டத்திற்கு குறைவாக இருந்தால் அது தூறல்னு சொல்லுவாங்க. 16வது வினா, ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? ஒரு மாநிலத்தின் ஆளுநர் யாரால் நியமிக்கப்படுகிறார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குடியரசுத் தலைவர். ஒரு மாநிலத்தின் ஆளுநர் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். 17வது வினா, மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் யார்? மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் யார்? இதற்கான விடையை பாருங்க. ஆப்ஷன் டி முதலமைச்சர். மாநில அமைச்சரவை குழுவின் தலைவர் முதலமைச்சர். அடுத்த வினா, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது எது? உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 62. உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது 62. 19வது வினா, பெயரளவு தலைவர் யார்? கீழ்கண்டவற்றுள் பெயரளவு தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆளுநர். இதில் உண்மையான தலைவர் யாருன்னா முதலமைச்சர். அடுத்த வினா, மாநில நிர்வாகத்தின் தலைவர் யார்? மாநில நிர்வாகத்தின் தலைவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆளுநர். மாநில நிர்வாகத்தின் தலைவர் ஆளுநர். 21வது வினா, மாநில ஆளுநராக நியமிக்கப்பட்ட வயது என்ன? மாநில ஆளுநராக நியமிக்கப்பட வயது என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 35 வயது நிரம்பியவர். அடுத்த வினா, சிவிக்ஸ் என்பது எம்மொழி சொல்? சிவிக்ஸ் என்பது எம்மொழி சொல்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி லத்தீன் மொழிச்சொல். சிவிக்ஸ் என்பது லத்தீன் மொழி சொல். 23வது வினா, இந்திய குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. இந்திய குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1955. இந்திய குடியுரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1955. 24வது வினா, காகித பணத்தை அறிமுகப்படுத்தியது யார்? காகித பணத்தை அறிமுகப்படுத்தியது யார்?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முகலாய பேரரசு. காகித பணத்தை அறிமுகப்படுத்தியது முகலாய பேரரசு. 25வது வினா, ஜெர்மனி நாட்டின் பணத்தின் பெயர் என்ன? ஜெர்மனி நாட்டின் பணத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ரிஷ்மார்க். ஜெர்மனி நாட்டின் பணத்தின் பெயர் ரிஷ்மார்க். 26வது வினா, ஜப்பான் நாட்டின் பணத்தின் பெயர் என்ன? ஜப்பான் நாட்டின் பணத்தின் பெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எயின். ஜப்பான் நாட்டின் பணத்தின் பெயர் எயின். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம 8ஆம் வகுப்பு புவியியல் மற்றும் குடிமையியல் பொருளாதாரத்திலேருந்து முக்கியமான ஒரு 26 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோ சந்திப்போம்.